கிராமம் நம்ம சிட்டியில் பிஸியாக வாழ்கிறோம். ஆனால் கிராமத்தில் ஒரு நாள் எப்படி இருக்கும்? அதை மாதிரி ஒரு சிம்பிளான லைஃப்பை இந்த வீடியோவில் பார்த்து பழகலாம். காலை ஐந்து மணி, பறவைகள் சத்தம், குளிர் காற்று, வீட்டு முன் தண்ணி தெளித்து கோலம் போடுவது, மண் வாசனை, அதுதான் எங்களோட அலாரம். கிராமம் அப்படின்னா சின்ன சின்ன வீடுகள், மண் வாசனை, ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி பூத்து நிற்கும் தும்பை சாமந்தி செடிகள், எல்லோரும் அங்கங்க நின்று காலை வணக்கம் சொல்வாங்க. நகைச்சுவையும் மனிதாபிமானமும் நிறைய இருக்கும். காலையிலேயே வயல் வேலைக்கு போறவர்கள், தண்ணீர் பம்ப் ஓடும் சத்தம், மண் வாசனை கலந்த காற்று. சிலர் மாடுகளை மேய்க்கிறாங்க, சிலர் பண்ணையில வேலை பார்க்கறாங்க. இங்கே ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு வேல்யூ இருக்கு. குழந்தைகள் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி மரநிழல் கீழே கிரிக்கெட், சிறு காமெடி, பெரும் சிரிப்புகள். கிராமத்தில் சைல்ட்ஹுட் லைஃப் தான் ஒரிஜினல் ஹாப்பினஸ். மதிய நேர சூடு சுட்டாலும் ஒரு வேப்ப மர நிழல் போதும். அங்கே தான் எல்லாரும் உட்காந்து பேசுவாங்க. வீட்டில் பெண்கள் சோறு வச்சிருவாங்க. சாதம், கறி, வறுவல். சிம்பிள் ஆனாலும் நெஞ்சை நிறைச்சி சாப்பிடுவாங்க. மாலை காற்று தொடங்கும், மாடுகள் வீடு திரும்பும், சிலர் குளத்துல குளிக்கிறது. வில்லேஜ் ஈவினிங் தான் மிக பீஸ். இரவு எட்டு மணி என்றாலே இருட்டும் நட்சத்திரம் தான் ரூல். ஆகாயம் தான் ஃபுல் டிவி ஸ்கிரீன் போல இருக்கும். பாட்டி கதைகள், அதுவே இங்கே பெட் டைம் ஸ்டோரி. கிராம வாழ்க்கை மிகவும் சிம்பிள், லக்ஸுரி குறைவு, ஆனால் மனசுக்கு ஹாப்பினஸ் அதிகம். இதுதான் உண்மையான வில்லேஜ் லைஃப். இந்த மாதிரி ஸ்டோரி பார்க்க நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.